பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அவர் தான் இறந்து போறதுக்கு முன்னாடி எட்டு பக்கத்துக்கு கடிதம் ஒன்னையும் எழுதி தன்னோட இன்ஸ்டாகிராம் பக்கத்துல பதிவுகளையும் போட்டு தான் இறந்திருக்காரு.
அவர் தெளிவா சொல்றாரு, நான் காதலிச்சோ அல்லது ஒரு பெண்ணாலேயோ இந்த நிலைக்கு வரல, என்னை ஓரின சேர்க்கை மூலமாக என்னை ரொம்ப வேதனைப்படுத்தினாங்க, ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணாங்க.
இப்போ வரைக்கும் பல முறை நான் அந்த துன்புறுத்தல்களை அனுபவிச்சிருக்கேன்.
நாலு வயசுலேயே என் தந்தை கொண்டுட்டு போய் அந்த அமைப்புல சேர்த்துட்டாங்க. அந்த ஆர் எஸ் எஸ் அமைப்பாளர்கள் சிலர் என்னை பாலியல் ரீதியாக பல முறை வந்துட்டு பலவந்தமாக வந்துட்டு வேதனைப்படுத்தியிருக்கிறார்கள்.
ஆர்எஸ்எஸ் பாஜகவை சேர்ந்தவங்க, ஆர்எஸ்எஸ் முகவர்கள், அந்த முகாம்களை நடத்தக்கூடியவர்கள், முகாமுக்கு வரக்கூடியவர்கள் அப்படின்னு.
இதனால் நான் மன ரீதியாக வந்துட்டு பாதிக்கப்பட்டு நான் வந்துட்டு ட்ரீட்மெண்ட் கூட எடுத்திருக்கேன். அப்படியெல்லாம் அந்த லெட்டர்ல வந்துட்டு குறிப்பிட்டதாக சொல்லப்படுகிறது. இதை தொடர்ந்து இந்த சம்பவம் நடந்திருப்பது ஒரு மாபெரும் அதிர்வலையை ஏற்படுத்தியுள்ளது. கிட்டத்தட்ட ஆர் எஸ் எஸ் அமைப்பை பத்தி உங்களுக்கே நல்லாவே தெரியும். மத ரீதியான ஒரு தாக்குதலை முன்னிறுத்தி தான் அந்த அமைப்பு செயல்படும் அப்படின்னு பல பேரால சொல்லப்படக்கூடிய ஒரு அமைப்பு தான். அப்படி இருக்க பட்சத்துல, ஏன்னா எனக்கு தெரிஞ்ச ஒரு சில பேர் என்கிட்ட சொல்லியிருக்காங்க. சுந்தர்னு சொல்லிட்டு என்னுடைய சீனியர் ஒருத்தர், நான் காலேஜ் படிக்கும்போது என்னுடைய சீனியர், அவர் என்கிட்ட சொன்னாரு, சின்ன வயசுலயே எங்க ஃபேமிலி சொன்னதுனால நான் ஆர்எஸ்எஸ்க்கு போனேன். அந்த ஆர்எஸ்எஸ்ல இஸ்லாமியத்தினுடைய அந்த எதிர்ப்பு வந்து பாத்தீங்கன்னா எந்த அளவுக்கு இருக்குன்னா, நானே ஒரு கட்டத்துல ஏன் சும்மா தானே அவங்க இருக்காங்க, அவங்களையே இவங்க மீண்டும் மீண்டும் துன்புறுத்துறாங்க அப்படிலாம் நான் நினைக்க தோணுச்சு. அதனால அந்த அமைப்பை விட்டு நான் வெளியே வந்தேன் ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு அப்புறம்.